அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, palastine காசா போர் இன்றும் நீடிக்கிறது. இந்த போரில் கடுமையான தோல்விகளை Israel அடைந்து வந்தாலும் அவைகளை வெளியே சொல்ல முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, தவித்துக் கொண்டிருக்கிறது. 8 மாதங்களாக இந்த போர் நடைபெற்று வருகிறது. நாம் அடிக்கடி சொல்வது போல Israel என்ற மாபெரிய ஆயுத வலிமை பெற்ற ஒரு தேசம், அதற்கு பின்னால உலகத்தினுடைய சூப்பர் பவராக தன்னை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா என்ற ஒரு தேசம், பிரிட்டன் என்ற ஒரு தேசம், பிரான்ஸ் என்ற ஒரு தேசம், இப்படி பல வல்லரசுகள் இந்த Israel உக்கு பின்னால் நின்று 8 மாதமாக காசா என்ற சிறிய முனிசிபாலிட்டியை, மாநகராட்சியை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது. இப்படி இவ்வளவு பெரிய வலிமையை பயன்படுத்தியும் கூட வான்வெளி தாக்குதல்களை தவிர்த்து தரைவழி தாக்குதல்கள்ல நேரடி போரில் இவர்களால எந்த வெற்றியையும் குவிக்க முடியவில்லை, எந்த இலக்கையும் அடைய முடியவில்லை என்பதுதான் உண்மை. இதை Israel உடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய யுவாவ் காலந்த் என்பவரே நேற்று நேரடியாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவர் நேற்று அந்த Israel உடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய காலந்த் நேற்று சொல்கின்ற பொழுது சொல்கிறார் பேட்டியில, திடீரென்று ஏற்பட்ட இந்த போறனால நாங்கள் நிலை குலைந்து போனோம், எங்களுடைய இது சக்திகளை எல்லாம் இழந்து நிற்கிறோம், நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு தருணத்துல இந்த போர் ஆரம்பிச்சதுனால நாங்கள் உண்மையிலேயே நிலை குலைந்து தான் போயிருக்கிறோம் என்று அவர் சொல்வதோடு, இது எங்களுக்கு ஒரு தோல்வியாகத்தான் இருக்கிறது. இந்த தோல்வியை பற்றி நாங்கள் என்ன செய்வோம், ஆராய்வோம். இந்த தோல்வியை எதிர்கால எங்களுடைய வெற்றிக்கு என்ன செய்வோம், பாடமாகவும் படிப்பினையாகவும் அடிப்படையாகவும் என்ன செய்வோம், ஆக்கிக் கொள்வோம் என்று சொல்வதோடு, 8 மாதங்களாக நாங்கள் 7 முனைகள்ல போராடி கொண்டிருக்கிறோம். இது எங்களுக்கு களைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது, எங்கள் வீரர்கள் செய்றாங்க சோர்ந்து போயிருக்கிறார்கள் என்ற விஷயங்களை எல்லாம் யாரு அந்த Israel உடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன வந்து சொல்றாரு. அது மாதிரி எங்களுடைய எதிரிகள் காசாவில் உள்ள இந்த Hamas அமைப்பு பத்தி அவர் சொல்றாரு, எங்களுடைய எதிரிகள் எப்படி இவ்வளவு வலிமை பெற்றார்கள், 8 மாதங்களாக எங்களை எதிர்த்தும் நாங்கள் எதிர்த்தும் அவர்களை வீழ்த்த முடியாத அளவிற்கு வலிமை பெற்றவர்களாக அவர்கள் எப்படி மாறினார்கள் என்பதை எங்களால் செய்யல, புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் வலிமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்று தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த போரிலே நாங்கள் 8 மாதங்களாக கொடுத்த விலை என்பது மிக கடுமையானதாக இருக்கிறது. மிக கடுமையான விலையை இந்த போரில் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் என்று அவர் சொல்வதோடு மட்டுமில்லாம கிட்டத்தட்ட இந்த போரில் நாங்கள் தோற்றுவிட்டோம் என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறார். அது மாதிரி இந்த போரில் ஏற்பட்ட அந்த மன உளைச்சல் காரணமாக தொடர்ந்து பல இஸ்ரேலிய சிப்பாய்கள் தற்கொலை செய்து வருகின்றனர். அப்படி பண்மையில் இரு தினங்களுக்கு முன்பு தற்கொலை செய்து கொண்ட ஒரு சிப்பாயின் படத்தை தான் நீங்க என்ன செய்தீங்க, பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி இந்த போர் கவுன்சில் ஒரு 6 பேர் கொண்ட உறுப்பினர்களை கொண்டு இந்த இடைக்கால அந்த போருக்காக வேண்டி ஒரு இடைக்கால போர் அமைச்சரவையை, போர் கவுன்சிலை இந்த நெத்தனியாகு உருவாக்கி இருந்தான். அந்த போர் கவுன்சிலில் இருந்தவர்களெல்லாம் நெத்தனியாகுவுக்கு எதிராகவும் அவருடைய கருத்தை மறுத்தும் வந்ததுனால அந்த போர் கவுன்சிலையே நேற்று நெத்தனியாகு கலைத்து விட்ட செய்தி வந்திருக்கிறது. அது மாதிரி ரஃபாவில் நடக்கக்கூடிய போர் இருக்கு இல்லையா, இந்த போர் சாதாரணமான போர் அல்ல, மிக கடுமையான போராக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எங்கள் வீரர்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை யார் இஸ்ரேலுடைய முன்னாள் கடற்படை தளபதி தன்னுடைய ஒரு செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி இஸ்ரேலுடைய பாதுகாப்புத்துறை ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதுல இந்த போரில் காயமடைந்து மறுவாழ்வு மையங்களில் அனுமதிக்கப்பட்டோர், பதிவு செய்யப்பட்டோருடைய எண்ணிக்கை, பதிவு செய்யப்பட்ட இராணுவத்தினுடைய எண்ணிக்கை 70,000 கடந்து விட்டது என்ற ஒரு செய்தியை இஸ்ரேலிய பாதுகாப்புத்துறையை நேற்று வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இங்க தாக்குதல்கள் வந்து கடுமையாக பல முனைகள்ல 7 முனைகளில் நாங்கள் போரிடுறோம் 8 மாதமாக யாரு யுவாஃப் காலன் சொல்வது போல அந்த ஒரு முனை அது யாரு அந்த லெபனானிலிருந்து நடக்கக்கூடிய அந்த போர் முனை, ஹிஸ்புல்லாக்கள் நடத்தக்கூடிய போர் முனை. இந்த ஹிஸ்புல்லாக்களுடைய போர் முனைகளால கடுமையான சேதத்தை Israel சந்தித்திருக்கிறது. இந்த ஹிஸ்புல்லாக்களை எப்படியாவது சமாதானப்படுத்தி அந்த முனையில் நடைபெறக்கூடிய போரை நிறுத்த வேண்டும் என்று இஸ்ரேலும் அமெரிக்காவும் விரும்புகிறது. இது சம்பந்தமாக அமெரிக்காவுடைய பிரதிநிதிகள் ஹிஸ்புல்லா தலைவர்களை சந்தித்து இந்த போர் நிறுத்தத்தை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா அதுல தெளிவாக சொல்லி இருக்கிறார், எங்களுக்கு என்ன இழப்புகள் ஏற்பட்டாலும் கவலை இல்லை, நாங்கள் போரை என்ன செய்ய மாட்டோம், நிறுத்த மாட்டோம். எதுவரையிலும் காசாவில் போர் நிறுத்தப்படாத வரையிலும் நாங்கள் எங்க போரை நிறுத்த மாட்டோம், தொடர்ந்து தாக்கிக் கொண்டேதான் இருப்போம் என்று அமெரிக்காவிற்கு திட்டவட்டமான பதிலை ஹசன் நஸ்ருல்லா கொடுத்து விட்டார். அமெரிக்கா பல விதங்களில் மிரட்டுகிறது, நீங்கள் தொடர்ந்து தாக்கினால், இஸ்ரேலுக்குள் நுழைந்தால் நாங்கள் முழுமையான போரை லெபனானுக்கு எதிராக தொடுக்க வேண்டியது வரும் என்றெல்லாம் மிரட்டிய பிறகும் கூட எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை. லெபனானின் மீது போர் தொடுக்கப்பட்டால் அதை எதிர்கொள்ளவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களிடம் அணு ஆயுத வலிமை இருக்கிறது. அணு ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டாலும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், தயங்க மாட்டோம். Israel உக்கு எதிராக அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று ஹசன் நஸ்ருல்லா சொல்லி இருக்கக்கூடிய செய்தி குறிப்புகளை பார்க்க முடிகிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் நேற்றைக்கு கிரியாத் சமோனா என்ற இடத்துல வந்து தொடர்ந்து ஏவுகணைகளை ஏவி தாக்கியதுனால அந்த நகரம் நேற்றும் மிகப்பெரிய அளவில் எரியூட்டப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படம், காலுக்கு செருப்பு இல்லை இருந்தாலும் கூட தளராமல் போர் முனையில் நின்று கொண்டிருக்கக்கூடிய Hamas வீரர் தான் நீங்க என்ன செய்றீங்க இதுல பார்க்கிறீர்கள். அது மாதிரி ஹிஸ்புல்லா நடத்திய வேறொரு தாக்குதல்ல அந்த Israel உடைய ஒரு தொழிற்சாலை முழுமையாக, ஆயுத தொழிற்சாலை முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு செய்வோம், தொடர்ந்து செய்வோம், பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.